முதல் வாசகம் கடவுள் தமது சாயலாகவே மனிதரை உருவாக்கினார் சீராக்கின் ஞான இருந்து வாசகம் அதிகாரம் பதினேழு இறைவசனங்கள் ஒன்று முதல் பதினைந்து முடிய ஆண்டவர் மனிதரை மண்ணால் படைத்தார் மீண்டும் அந்த மண்ணுக்கே திரும்புமாறு செய்கிறார் அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கால வரையை வகுத்தார் மண்ணுலகில் உள்ளவற்றின் மீது அவர்களுக்கு அதிகாரம் அளித்தார் தமக்கு உள்ளதை போன்ற வலிமையை அவர்களுக்கு வழங்கினார் தமது சாயராகவே அவர்களை உருவாக்கினார் எல்லா உயிரினங்களும் மனிதருக்கு அஞ்சுமுடி செய்தார் விலங்குகள் பறவைகள் மீது அவர்களுக்கு அதிகாரம் அளித்தார் தம் ஐந்தறிவை பயன்படுத்தும் உரிமையை ஆண்டவர் அவர்களுக்கு அளித்தார் ஆறாவதாக தம் அறிவுத்திறனில் பங்கு கொடுத்தார் அந்த ஆறறிவையும் விளக்கும் பகுத்தறிவை ஏழாவது கொடையாக விளங்கினார் விருப்புரிமை நாக்கு கண் காது ஆகியவற்றையும் சிந்திப்பதற்கு ஓர் உள்ளத்தையும் அவர்களுக்கு கொடுத்தார் அவர்களை அறிவாலும் கூர்மதியாலும் நிரப்பினார் நன்மை தீமையையும் அவர்களுக்கு காட்டினார் அவர்களின் உள்ளத்தை பற்றி விழிப்பாயிருந்தார் தம் செயல்களில் மேன்மையை காட்டினார் தம் வியத்தகு செயல்கள் பற்றி என்றும் பெருமைப்படும் உரிமையை அவர்களுக்கு அளித்தார் அவர்கள் அவரது திருப்பெயரை புகழ்வார்கள் இவ்வாறு அவருடைய செயல்களின் மேன்மையை பறைசாற்றுவார்கள் அறிவை அவர்களுக்கு வழங்கினார் வாழ்வு அளிக்கும் திருச்சட்டத்தை அவர்களுக்கு உரிமையாக்கினார் அவர்களுடன் முடிவில்லா உடன்படிக்கை செய்து கொண்டார் தம் தீர்ப்புகளை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார் அவர்களின் கண்கள் அவருடைய மாட்சியை கண்டன அவர்களின் செவிகள் அவரது மாட்சியின் குரலை கேட்டன எல்லா வகை தீமைகள் குறித்தும் கவனமாயிருங்கள் என்று அவர் எச்சரித்தார் அடுத்திருப்பவர்களை பற்றிய கட்டளைகளை அவர்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்தார் மனிதரின் வழிகளை ஆண்டவர் எப்போதும் அறிவார் அவரின் பார்வையிலிருந்து அவை மறைந்திருப்பதில்லை இது ஆண்டவரின் அருள் வாக்கு இறைவா பதிலரை பாடல் ஆண்டவருக்கு அஞ்சுவோர் மீது அவரது பேரன்பு நிலைத்திருக்கும் தந்தை தம் பிள்ளைகள் மீது இரக்கம் காட்டுவது போல் ஆண்டவர் தமக்கு அஞ்சுவோர் மீது இறங்குகிறார் அவர் நமது உருவத்தை அறிவார் நாம் தூசி என்பது அவர் நினைவில் உள்ளது ஆண்டவருக்கு அஞ்சுவோர் மீது அவரது பேரன் மின்னலை திறக்கும் மனிதரின் வாழ்நாள் புள்ளை போன்றது வயல்வெளி பூவென அவர்கள் மலர்கிறார்கள் அதன் மீது காற்றழித்ததும் அது இல்லாமல் போகின்றது அது இருந்த இடமே தெரியாமல் போகின்றது ஆண்டவருக்கு அஞ்சுவோர் மீது அவரது பேரன் மின்னலை திறக்கும் ஆண்டவரது பேரன்போ அவருக்கு அஞ்சுவோர் மீது என்றென்றும் இருக்கும் அவரது நீதியோ அவர்களின் பிள்ளைகளின் பிள்ளைகள் மீதும் இருக்கும் அவருடைய உடன்படிக்கையை கடைபிடித்து அவரது கட்டளையின்படி நடப்பதில் கருத்தாயிருப்போருக்கு அது நிலைக்கும் ஆண்டவருக்கு அஞ்சுவோர் மீது அவரது பேரன் நிலைத்திருக்கும் நற்செய்தி வாசகம் இரையாட்சி சிறு போல் ஏற்றுக்கொள்ளாதோர் அதற்குள் நுழைய மாட்டார் மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பத்து இறை வசனங்கள் பதிமூன்று முதல் பதினாறு முடிய அக்காலத்தில் சிறுபிள்ளைகளை இயேசு தொட வேண்டும் என்று அவருடைய சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர் சீடரோ அவர்களை அகற்றினர் இயேசு இதை கண்டு கோபம் கொண்டு சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள் அவர்களை தடுக்காதீர்கள் ஏனெனில் இரையாட்சி இத்தகையோருக்கே உரியது இரையாட்சியை சிறு பிள்ளையைப் போல் ஏற்றுக்கொள்ளாதோர் அதற்கு உடன்படமாட்டார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார் பிறகு அவர் அவர்களை அரவணைத்து தம் கைகளை அவர்கள் மீது வைத்து ஆசி வழங்கினார் இது ஆண்டவரின் அருள்வாக்கு 这次为蒙古布尔。